காலையில் ஒரு 7 ரூபா பிடிச்சிங்க.
Okay sir.
ஏன் பூச்சின்னு கேட்டுக்கு இனிமேல் பாட்டு போகிறதுக்கு நீங்கள் கேட்டு ஃபோன் பண்ணி போட்டாக்கா இனிமேல் பாட்டு வருங்க, அதனால் வச்சுக்கிறீங்கன்னாங்க.
Okay sir.
சரி அதை கட் பண்ணுங்கன்னா நான் ஒரு நம்பர் தரேங்க, அதை அது பண்ணுங்க கட் ஆகிடுன்னு சொன்னாங்க.
ஓகே. ஓகே.
சரின்னு கொடுத்தாங்க. நானும் ஃபோன் பண்ணேன், கட் ஆயிடுச்சு.
ஓகே.
காலையில் 7 ரூபா பிடிச்சாங்களா?
ஓகே.
நான் 5 ரூபா இப்போ மதியமாக போட்டேன் ஒரு 11 மணிக்கா.
சொல்லுங்க.
அது கால் மதியத்துலேருந்து செக் பண்ணி செக் பண்ணி வந்துனே இருந்து பிடிச்சிட்டாங்களா பிடிக்கலையா, பிடிச்சிட்டாங்களா பிடிக்கலையா, ஏன் பிடிக்கிறாங்கன்ட்டு. ஆ ஹலோ,
சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
இப்போ பார்க்குறேன் 5 ரூபாயே காணோம். 5 ரூபா 34 பைசா இருந்து இப்போ 34 பைசா தான் இருக்குது, 5 ரூபா காணோம். ஏன் ஏத்தீங்க சும்மா வெறுப்பாலாம் ஏத்தாதீங்க.
உங்களுக்கு Aircel friend zone service activate பண்ணியிருக்கீங்க.
சத்தியமா நான் எதுவும் பண்ணலண்ணா,
உங்கள் சைடில் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு சார். அதுக்கு உண்டான டீட்டெயில் எங்களுக்கு தெரியும்.
சத்தியமா நான் எதுவுமே பண்ணலண்ணா. இனிமேல் சொன்னாங்க தான் காலைல கட் பண்ணுனேன்.
உங்களுக்கு 9:30 மணிக்கு உங்களுக்கு வந்திருக்கு காலை ஆக்டிவேட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு 15 ரூபா சார்ஜஸ் எடுத்துருக்காங்க.
அதைத்தான் கட் பண்ணேண்ணா நான் தான் ஒரு நம்பர் சொன்னால நான் கட் பண்ணேன்.
இல்லை சார், உங்கள் சைடில் கால் அட்டன் பண்ணி நீங்கள் வந்து ப்ராசஸ் செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
காலைல எனக்கு காலே வரலண்ணா, நான் தானே அவங்க சொன்ன நம்பருக்கு போட்டேன்.
காலையில் இல்லை சார், இப்போ சார்
இப்போ எதுவும் கால் வரல சார் எனக்கு,
இந்த டைம் தான் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிருக்கு.
ஒன்றுமே வரல சார் எனக்கு. சும்மா வெறுப்பெல்லாம் ஏத்தாதீங்க.
உங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆயிருக்கு.
சத்தியமா எதுவுமே வரல சார்,
சாரி சார், சிரமத்திர மணிக்கு நம்ம சைடில் செக் பண்ணி பார்க்கும்போது உங்கள் சைடில் ஆக்டிவேஷன் நடந்திருக்கு.
சத்தியமா எனக்கு எதுவுமே வரல சார். சிம்மு 2ல இருந்து ஒரு போன் கூட ஒன்றும் எனக்கு வரல சார் காலைல இருந்து.
கஸ்டமர் சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் எந்த ஒரு சர்வீஸுமே ஆக்டிவேட் பண்ண மாட்டோம்.
சத்தியமா மதியம் ஒரு பையன் தான் எனக்கு பண்ணானே கண்டி சிம்மு 2க்கு, வேற யாரும் ஒன்றும் பண்ணல எனக்கு. அந்த பாட்டு வச்சிருந்தா எனக்கு தெரியும், ஒரு நாளும் உன்ன மிரவாதுன்னு அந்த பாட்டு வரும் சிம்மு 2க்கு. அது வரவே இல்லை. நீங்க மாட்டும் காசு எடுத்துட்டு என்ன தான் காசு விடுனாலும் விட மாட்டீங்க, அதை கட் பண்ணாலும் கட் பண்ண மாட்டீங்க. காலைல தானே கட் பண்ண போன் பண்ணி
ஓகே சார்.
ஒழுங்கு மாதிரியே இப்போ 5 ரூபா வரணும். காலைல விட்டு ஒரு 7 ரூபா அது போனா போட்டோம். எனக்கு இப்போ 5 ரூபா வந்தா அவனு சொல்லிட்டான்.
5 ரூபா சொல்றீங்க, பேலன்ஸ் திரும்ப வரதுக்கான ஆப்ஷன் நம்ம சைடில் கிடையாது. ஓகேங்களா?
அது சத்தியமா எனக்கு தெரியாது, அது நான் எதுவும் பண்ணல, சும்மா வெறுப்பெல்லாம் ஏத்துறீங்க. ஆனா நான் சத்தியமா பண்ண எந்த கோயில்ல வேணாலும் சத்தியம் பண்றேன் சார்.
உங்க சைடில் பண்ணியிருக்கீங்க சார், அது தெரியும். அது
சும்மா
சார் இப்போ சார் உங்க கஷ்டம் புரியுது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணது
நான் எங்க அம்மாட்ட எவ்வளவு கேள்வி வாங்கிட்டேன் உனக்குன்னா தெரியும். சும்மா 5 ரூபா புடிச்சிட்டு வெறுப்பேத்திக்கிறா.
சார், உங்க கஷ்டம் புரியுது சார். நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணதால தான் பேலன்ஸ் எடுத்துருக்காங்க.
சத்தியமா நான் பண்ணணும். ஏன்னா ஹலோ அண்ணா, சத்தியமா நான் பண்ணலண்ணா, என் காசு ஒண்ணு அண்ணா.
சொல்லுங்கள் சார். சொல்லுங்கள் சார். சார் பேலன்ஸ் திரும்ப வரதுக்கான ஆப்ஷன் நம்ம சைடில் கிடையாது.
நான் எனக்கு தெரியாதுண்ணா, நான் எதுவும் பண்ணலண்ணா.
நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிருக்கீங்க.
ஏன்னா எப்படின்னா என் காசு ஒண்ணா.
சொல்லுங்கள் சார்.
ஏன்னா இதோட சிம்மு ரெண்டுக்கு நான் காசு கூட போட மாட்டேன். அது மட்டும் ஒண்ணா. நான் எங்கள் அக்காண்ட பேச்சு கூட அந்த காசு ஆகி கட்டிடுறேன். நான் கொன்னா
நம்ம காசு வரதுக்கான ஆப்ஷன்ஸே கிடையாது. ஒன்ஸ் உங்களுக்காக நாங்கள் கேன்சல் பண்ணி தரேன். உங்களுக்கு இனிமேல் அடுத்த பேலன்ஸை எடுக்காத அளவு நாங்கள் பார்த்துக்குறோம்.
வாண்ணா.
ஓகேங்களா?
முதல்ல ஒரு 7 ரூபாய், இப்போ ஒரு 5 ரூபாய், மொத்தம் 22 ரூபாய். யாருண்ணா யார் தாக்கா இருக்குத்தியா? ஏ கொளுத்தி வேலை கஷ்டப்பட்டு கொளுத்தி வேலை செஞ்சு நான் ஊட்ட கூத்து எப்படின்னா 20 ரூபா 30 ரூபா வாங்கி ரீசார்ஜ் பண்ணா போட்ட உடனே எடுத்துக்கிறீங்க. கேட்டாக்கா இதுங்குள்ள ஆக்டிவேஷன் ஆகிது கிக்கிட்டிவேஷன் ஆகிது. நீங்க நான் எதனா பண்ணனா உங்க செல்லுல ஒரு போன் கூட வராது. அந்த மாரி காலைல சொல்லிட்டேன், எனக்கு உங்க சைட்ல இருந்து அந்த போன் வரக்கூடாதுன்னு. சரிப்பா வராதுப்பான்னு சொல்லிட்டாங்க அவங்க.
ஓகே
மெசேஜ் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப போன் வரலன்னு சொல்றேன், நீ வந்துக்குதுன்றா.
ஓகே. உங்களுக்கு ஃபோனும் வராது, எஸ்எம்எஸும் வராது சொன்னீங்க. அது வந்து 7 நாளைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஸ்டாப் ஆகும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகிருக்கு ஏர்டெல் பேங்க் தான் சார்.
எனக்கு ஆகலண்ணா, நான் போனே வரலண்ணா, எனக்கு ஒண்ணு கூட வரலண்ணா.
சார் உங்களுக்கு எங்கள் சைட்லேருந்து ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா
எனக்கு எந்த போனும் வரல, நான் எப்படி ஆக்டிவேட் பண்ணுவேன்? ஏன்னா
உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிருக்கு சார். நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் மறைக்கிறீங்க.
நான் நான் உங்க பேசணும், நான் உங்க உயர் அதிகாரி போன கொண்டா.
ஓகேங்களா? அப்புறம் நாங்கள் சார் உயர் அதிகாரி ஃபோனை கொடுன்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணதால தான் உங்களுக்கு பேலன்ஸ் எடுத்துருக்காங்க சார். உங்களுக்கு அந்த தகவல் கண்டிப்பாக தெரிய வருது சார்.
சத்தியமா நான் பண்ணலண்ணா. நான் சொல்றேண்ணா, சத்தியமா பண்ணலண்ணா. நான் எனக்கு போனே வரலண்ணா. சிம்மு ரெண்டுக்கு ஏர்டெல் இருந்து எனக்கு போனே வரலண்ணா. எனக்கு போனு வரலன்றா அப்புறம் ஆக்டிவேஷன் பண்ணி கேன பையனா நானு?
நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு தகவல் எங்களுக்கு.
நான் ஆக்டிவேஷன் பண்ணல.
சார் இப்போ என்ன பண்ணலாம் சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
எனக்கு 5 ரூபா வந்தாகணும் இப்ப.
உங்களுக்கு 48 மணி நேரத்தில் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்
நோ இப்போ ஒரு டெத்து நான் போன் பண்ணி சொல்லணுன்ற 48 மணி நேரம்ன்றா.
அதுக்கு நம்ம என்ன சார் பண்ண முடியும்
அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா. சரி இருந்து போன் பண்ணி சொல்லலாம் தான் வச்சுருந்தா. சரி இம்ம நேரம் சிம்மு ஒண்ணுல போட்டு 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 சொல்லியிருந்தான். சரி ரெண்டுல போடுவோம்னா காசே இல்லைன்னு சொல்லிட்டு 34 பைசா தான் இருக்குது, உங்க பேலன்ஸ் இல்ல, ரீசார்ஜ் பண்ணுங்கன்னு.
சொல்லுங்க. அதான் சார் உங்களுக்கு கஷ்டம் புரியுது. ஓகேங்களா? நீங்கள் ஆக்டிவேட் பண்ணதால சார் உங்களுக்கு பேலன்ஸ் எடுத்துருக்காங்க.
என்ன சார் கஷ்டம் புரியுது, கஷ்டம் புரியுது, கஷ்டம் புரியுதுன்னு தெரியுது இல்ல, ஏன் கேட்டுக்கிறீங்க?
உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி தராங்க.
ஹலோ என்ன சத்தியமே என் காய்ச்சி முன்ன வெறுப்பால ஏத்தானே.
சொல்லுங்க சொல்லுங்க
ஹலோ
சொல்லுங்க சார். இப்போ நீங்கள் ஆக்டிவேட் பண்ண
நான் எங்க அம்மாட்ட கேய் வாங்கி போட்டேன் அந்த காட்சியை. ஒண்ணு என் காய்ச்சி முன்னா.
உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். ஓகேங்களா? உங்களுக்கு பேலன்ஸ் வரும். 48 மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கான அமௌண்ட்டு ஒரு எங்கள் சைடுல ஒரு எஸ்எம்எஸ் வர நம்பர் உங்களுக்கு ரிசீவ் ஆகும்.
நோ
ஓகேங்களா?
சீக்கிரமா அனுப்புண்ணா, நான் ஒரு டெத்து, நான் அர்ஜென்ட்டுண்ணா.
உங்களுக்கு 48 மணி நேரத்தில் உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஓகேங்களா?
நான் அம்மா நேரம்னா 2 நாள் யாருண்ணா காத்திருக்குது? எடுக்கிறது ஒரு 5 நிமிஷம், ஒரு 5 செகண்ட் கூட இல்ல, அதுக்குள்ள காசு எடுத்துட்டீங்க. காசு என் காசு விடுறதுக்கு மட்டும் 48 நேரமான ஆகுமா?
ஆமாம் சார், கண்டிப்பாக 48 மணி நேரம் ஆகும்.
என்ன ஆமா சார்?
எடுக்கிறது மட்டும் 5 செகண்ட் கூட ஆகல எடுக்கிறது.
ஓகே.
விடுறது மட்டும் 48 மணி நேரம் ஆகுமா?
ஆமாம்.